வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றத்தில் நிர்வாகத்தை எப்படி அமைப்பது என்பது சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் சந்தித்து பேசியிருக்கிறோம். நாங்கள் இரண்டு கட்சிகளும் இணக்கப்பாட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது எந்தெந்த சபைகளில் அது DTNA இருந்தாலும் சரி, இலங்கை தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, கூடிய ஆசனங்களை பெறுபவர்களுக்கு பெற்றவர்களுக்கு ஏனையவர்கள் ஆதரவளிப்பதாக நாங்கள் ஒரு உடன்பாடு எங்களுக்கு இடையிலே எட்டப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி முழுமையான ஆதரவை வழங்கும். அதே போல ஏனைய சபைகள், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு தமிழ் பிரதேச சபை, வெங்கலச்செட்டிகுளம் பிரதேச சபை, இலங்கை தமிழரசு கட்சி இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியில் இலங்கை தமிழரசு கட்சி கூடிய ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறதால இலங்கை தமிழரசு கட்சி ஏனைய மூன்று உள்ளூராட்சி மன்றங்களையும் ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய பூரணமான ஆதரவை வழங்குவதாக நாங்கள் இணக்கப்பாடு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த இணக்கப்பாடு உள்ளூராட்சி மன்றத்தோடு மாத்திரம் முடிவடையாமல் தொடர வேணும் என்ற எல்லா விருப்பத்தையும் சம்பந்தமாகவும் நாங்கள் இதில் கலந்துரையாடி இருப்போம். இந்த சேர்ந்து பயணிப்பது, எதிர்காலத்தில் சேர்ந்து பயணிப்பது சம்பந்தமாக நாங்கள் வவுனியால் ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இதே வடகிழக்கு முழுவதும் அந்த இணக்கப்பாடு தொடர்வதற்காக இரண்டு கட்சிகளுடைய தலைமைகளும் இது சம்பந்தமாக பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வருவார்கள் என்று நாங்கள் எல்லாரும் இதில் இருக்க எல்லாரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.